தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கெஹல்பத்தர பத்மே கொழும்பு துறைமுக காவல் நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டு மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினால் விசாரிக்கப்பட்டார். அதன்படி கணேமுல்ல சஞ்சீவ மற்றும் கம்பகா பஸ்பொட் ஆகியோரை கொலை செய்வதற்கு தாமே திட்டமிட்டதாக அவர் ஒப்புக்கொண்டார் என விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். அத்துடன் கம்பஹா ஒஸ்மன் மீதான கொலை முயற்சி தொடர்பாகவும் அதிகாரிகள் அவரிடம் விசாரித்துள்ளனர். அதன்போது கம்பஹா ஒஸ்மனை கொல்ல வேண்டிய அவசியம் தனக்கு இல்லை என்றும் தம்மிட்டு அவிஸ்கு மற்றும் கமாண்டோ சலிந்தவின் வேண்டுகோளின் பேரில் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கியதாக அவர் கூறியுள்ளார். அதே நேரம் ஹொக்கேன், ஹெரோயின், ஐஸ் குஷ் மற்றும் கேரள கஞ்சா உள்ளிட்ட நாட்டில் உள்ள அனைத்து போதைப் பொருட்களையும் தாம் விற்றதாகவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதனிடையே துப்பாக்கிகள் தொடர்பான விசாரணையின் போது இதுவரை தன்னிடம் இருந்த அனைத்து துப்பாக்கிகளையும் காவல்துறையினர் மீட்டுள்ளதாகவும் தன்னிடம் இன்னும் ஒரு துப்பாக்கி மட்டுமே மீதமாக இருப்பதாகவும் கெஹல்பத்தர பத்மே கூறியுள்ளார். அந்த துப்பாக்கியை ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது தந்தை கொல்லப்பட்ட பின்னரே ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவுடன் இணைந்ததாகவும் கெஹல்பத்தர பத்மே கூறியுள்ளார். எனினும் அவரது தந்தை கொல்லப்படுவதற்கு முன்பு பஸ்ஸம் என்ற நபரை கொன்றதாக விசாரணை அதிகாரிகள் கூறினர். இதனிடையே கெஹல்பத்தர பத்மேவின் கைபேசியை ஆய்வு செய்த போது பிரபலமான மென்பானம் ஒன்றின் பெயரை குறியீட்டுச் சொல்லாக பயன்படுத்துவது குறித்தும் அதிகாரிகள் அவரிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். அதற்கு பதிலளித்த அவர் அந்த மென்பானத்தின் பெயரை கொக்கேன் போதைப்பொருளை அடையாளப்படுத்துவதற்கு பயன்படுத்தியதாக கூறியுள்ளார்.